அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து புனர்பூச நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம், ராமன் பிறந்த நட்சத்திரம். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கம்தான் குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டாலே நம்ம வந்து நல்ல ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நிறைய வெற்றிகளை வந்து உங்களுக்கு இந்த நட்சத்திரம் கொடுக்கும். நீங்கள் ராமனை போல் வாழ வேண்டும், ராமனை போல் வந்து ஒழுக்கசீலனாக வாழ வேண்டும். ஆனால் உங்களை கெடுப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் இருக்கிறது, அது உங்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அதுக்கு அடிபடியக்கூடாது. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான முந்திரி முந்திரி பருப்பை தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் யாரால் பாதிக்கப்படுவான்? தகப்பனாரால் பாதிக்கப்படுவான். தகப்பனாரால் பாதிக்கப்படுவான். அப்போ தகப்பனாரால் பாதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி வரும்போது தகப்பனார் இருந்தால் அவரிடம் வந்து நாம் அனுசரணையாக நடவணும். ஏன்னா வினை என்பது எங்கிருந்து வருகிறது? நம்மளுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான தோஷமாகிய அந்த சூரிய பகவானிடமிருந்து வருகிறது. அப்போ சூரியன் என்பது யார்? தகப்பனார். அப்போ உங்களுடைய ராசிக்கோ லக்கணத்திற்கோ சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லைன்னா உங்களை காட்டி கொடுத்து விடும், கண்டிப்பாக காட்டி கொடுத்து விடும். ஏற்கனவே வந்து என்ன சொன்னால் சூரியன் நின்ற இடத்தை மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான் ஜாத ஜோதிடத்தில். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான முந்திரியை தானம் செய்வது சிறப்பு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷமாகிய சூரிய பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து நீங்கள் கவனமாக மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவமானம் தன்மைகள் கண்டிப்பாக வரும். அதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தகப்பனாரிடம் கவனமாக இருங்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா கவனமாக இருங்கள். ஆட்சி அதிகாரத்தில் கவனமாக இருங்கள். வேலை பார்க்குற இடத்தில் வந்து என்ன சொன்னால் நேர்மையாக பாருங்கள். வேலை பார்க்குற இடத்தில் நேர்மை இருக்கணும். அந்த நேர்மை இல்லாமல் என்ன சொன்னா வந்து நம்பர் டூ வேலை பார்த்தீங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஆபத்து. அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான இருபத்தேழாவது நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான வாழைப்பழத்தை தானம் பண்ணும்.
வாழைப்பழத்தை தானம் பண்ணுவது சமூகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். தானம் பண்ணுவது யானைக்கு தானம் பண்ணலாம், மனிதர்களுக்கு தானம் பண்ணலாம், கோவிலில் வந்து ரெண்டு பழத்தை வாங்கி வச்சுட்டேன்னு சொல்லி யாராவது வந்தால் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா புனர்பூச நட்சத்திரத்திற்கு வந்து நூறு பெர்சன்ட் வந்து சப்போர்ட்டை கொடுக்கும், கண்டிப்பாக சப்போர்ட்டை கொடுக்கும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக டெய்லி ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடுங்கள், ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடுங்கள். சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, உங்களுடைய எனர்ஜி நல்லாயிருக்கும், உங்களுடைய பொருளாதார வலிமை வந்து நன்றாக வரும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம். உத்திர நட்சத்திரத்திற்கு உண்டான மாதுளம் பழம் சாப்பிடுவது, மாதுளை ஜூஸ் சாப்பிடுவது மிக மிக சிறந்தது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான தானத்தை பண்ணுறீங்க, இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான தானத்தை பண்ணிடுறீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்து நீங்கள் எந்த லக்கணமாக பிறந்திருக்கிறீர்களோ அந்த லக்கணத்திற்கு பத்து குடையவன், லக்கணத்திற்கு பத்து குடை. இப்போ ஒரு கடக லக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்கன்னா பத்து குடையவர் யார் என்று சொன்னாங்க. கடக லக்கணத்தில் போய் பிறந்திருக்கேன், பத்து குடையவர் யார்? செவ்வாய். அந்த பத்து குடைய செவ்வாய் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து தானம் பண்ணுங்க. அப்போ தான் தொழில் நல்லா ஓடும். பத்துக்குடையவர் பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து தானம் பண்ணுங்கள். தொழிலில் இருக்கின்ற தடைகள் வந்து உடைக்கப்பட்டு விடும், உறுதியாக உடைக்கப்பட்டு விடும். யாரும் இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து நம்ம உடைக்க தெரியாமல் தானே திண்டாடிக்கிட்டு இருக்கோம். உடைச்சாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது உடைஞ்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே எல்லாமே நல்லாவே நல்லாவே நடந்துடும். அதற்கடுத்து நீங்கள் வந்து ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிட்ட பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்பயுமே உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இருபதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிடும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்திற்கு இருபதாவது நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். அதாவது வந்து என்ன சொன்னான்னா புனர்பூசம், புனர்பூசத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா பூசம். பூசத்திற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுசம் பதினோராவது நட்சத்திரமாகவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருபதாவது நட்சத்திரமாகவும் வரும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே அன்னாசி பழம், அன்னாசி பழ ஜூஸை நீங்கள் சாப்பிட சாப்பிட நூறு பெர்சன்ட் உங்களுக்கு பரிபூரணமான வெற்றி கிடைக்கும்.
அதற்கடுத்து பதினஞ்சாவது நட்சத்திரம். அந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம். உத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் பலாப்பழம். பலாப்பழம் சாப்பிடுவது உங்களுக்கு வந்து மேன்மையை கண்டிப்பாக கொடு கொடுக்கும். மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, இருபதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு. எந்த ஒரு மனிதன் பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து என்ன சொன்னால் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்கள். வாரத்தில் மூன்று முறை வந்து என்ன சொன்னோன்னா இருபத்தேழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, லக்கணா. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு லக்கணம், லக்கணத்திற்கு பத்து கூட நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தினம் தானம் பண்ணிடுங்க. சிம்பிளாக தானம் பண்ணுங்கள். சிம்பிளாக சிம்பிளாக என்ன வந்து என்ன சொல்கிறேன்னா, யார்கிட்டையும் போய் வந்து தானத்தை வந்து கொடுக்கணும்னு யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஒரு கோவில் ஒரு கோவில் ஒரு கோவிலில் நிவேதானமாக ஒரு வெத்தலையில் வச்சு வந்து அந்த பொருளை வந்து பூசாரிட்ட கொடுத்து அவருக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. அவர் என்ன செஞ்சிருவார்? ஓகே thank you அப்படின்றவார். அவர் எதுக்காக உட்காந்துருக்கார்? பிள்ளை கோவில் உட்காந்துருக்கிற பூசாரிகள் வந்து வீட்டுக்கு போகும்போது என்ன சார், நான் கடவுளுக்கு தொண்டு பண்ணி விட்டேன், இதுவே திருப்தி அப்படின்லாம் போக மாட்டேன். பேச்ச பண்ண என்ன சார், பாக்கெட்டில் சில்லறையாக எண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிறபடி கிடையாது. எந்த கோவிலில் இருக்கிற பூசாரிகளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வருமானங்கள் அதிகமாக இருக்காது, எட்டியும் பத்தாம தான் இருக்கும். ஏன்னா இறைவன் அப்படி தான் வச்சுருப்பார். அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த தெய்வங்களுக்கு வந்து அவர்கள் பூஜை செய் புனஸ்காரங்கள் பண்ணி இந்த பிறப்பில் இப்படி இருக்கிறார்களோ அந்த தெய்வ இவங்கள் இறந்த பிறகு எங்கே போவாங்கன்னா, எந்த எந்த சாமிக்கு அவர்கள் வந்து தொண்டு செய்தார்களோ அந்த தெய்வங்கள் இருக்கின்ற லோகத்திற்கு இவர்கள் டைரக்டாக போயிடுவாங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் என்ன சொன்னான்னா அவர்கள் அந்த மாதிரி வந்து போவதற்குண்டான வழிகள் உண்டு. அதனால தான் வறுமையில் வச்சுருக்கோம். செழுமையில் இருந்தோம்னா அந்த சின்னதோட பிறக்கணுமே. அப்போ வ வறுமையில் இருந்து வந்து என்ன சொன்னான்னா தொண்டு பண்ணி தொண்டு பண்ணி அவங்க தொண்டு பண்ணாமல் இருக்க முடியாது, விட்டுட்டும் போக முடியாது. ஏன்னா அந்த கைங்கரியத்தில் பிறந்துட்டாங்க. அதனால் அவர்களுக்கு அதனால தான் கடவுள் அந்த சோதனையை வந்து தட்டில் போடுறதை எண்ணி பார்த்து அதை வீட்டில் கொண்டாந்து கொடுத்து வந்து என்ன சொன்னானே, எட்டியும் பத்தாமல் தான் இருப்பார்கள். எந்த பூ பூசாரியும் கோடீஸ்வர யோகத்தை வந்து கண்டிப்பாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் வந்து நீங்கள் எந்த என்ன சொன்னான்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தேழு உணவை தானம் பண்ணுவதும், லக்கணத்திற்கு பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுவதும், ப்ளஸ் வந்து என்ன சொன்ன ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, அதற்கடுத்து என்ன சொன்ன ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, இருபதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். நித்தமும் சாப்பிடுங்கள், தினம் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து உங்களுடைய ல நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் அல்லது அஞ்சாவது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் அல்லது ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை விருட்ச உங்களுக்கு ஏதாவது ஒரு காரிய தடங்கல்கள் இருக்கிறது, ஒரு காரியத்தில் போனோம்னா சட்டுன்னு செட் ஆக மாட்டேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நட்சத்திரத்திற்கும் அந்த அந்த மூணு அஞ்சு ஏழு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்திற்கு உண்டான கொப்பை ஒரு கொப்பை வெட்டுங்க. வெட்டிட்டு அந்த கொப்பை ரெண்டாக ஒடிச்செடுத்து போட்டீங்கன்னா நீங்கள் போகிற காரியத்தில் இருக்கின்ற தடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்காது. இது உண்மையானா உண்மை தான், நூறு பர்சன்ட் உண்மை. அதனால் நீங்கள் வந்து அதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், எந்த வித பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா எல்லா மனிதரும், நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இது இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு உண்டான உண்மையான சொரூபம். இது இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா, இது வந்து நான் சொல்கிறது அடுத்த ஒரு சின்ன விஷயம். தன்னுடைய வாழ்க்கையில் வந்து தாமரை மோதிரம் போடுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அதில் ஒரு உண்மையான பொருளாதார வரவு இருக்கிறது. அது அனுச நட்சத்திரத்திற்கு உண்டானது. அந்த அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான இன்னொரு பெயர் புதையல் நட்சத்திரம். அதற்கடுத்து வலம்புரி சங்கு வீட்டில் வைங்க. பாதரசத்தால் செய்யப்பட்ட ரசமணி இடுப்பில் போட்டுக்கோங்க. பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வைங்க. அதற்குண்டான முறையான வழிபாடுகளை ரெகுலராக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தடுமாறாத ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வெற்றி வீரராக ஜொலிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. எல்லாம் பரிச்சித்து பாருங்கள், நல்லதே நடக்கும், நலமாக இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.